Om Namah Shivaya.
திருவண்ணாமலை இடுக்கு பிள்ளையார் ரகசியம். விநாயகருக்கு நெற்றியில் குட்டிக்கொண்டு தோப்புக்காரணம் போட்டு வேண்டிக் கொள்வோம். ஆனால் திருவண்ணாமலையில் கிரிவலப்பாதையில் அமைந்துள்ள இடுக்கு பிள்ளையாரை நாம் வணங்கும் முறையே தனித்துவம் வாய்ந்தது. பக்தர்கள் கோயிலின் பின்வாசல் வழியே நுழைந்து ஒரு கழித்து படுத்த நிலையிலேயே ஊர்ந்து முன்வாசலை அடைய வேண்டும். இதனால் பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகள் நீங்குவதாக ஐதீகம். நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் இருந்தாலும் இடுக்கு பிள்ளையாருக்குள் சென்று வந்தால் பலன் கிடைக்கும். இதுவே இப்பிள்ளையாரை வணங்கும் முறையாகும். இடைக்காட்டு சித்தர் இக்கோயிலில் மூன்று எந்திரங்களை பிரதிஷ்டை செய்துள்ளார். அங்கு ஊர்ந்து செல்லும் போது சித்தர் அமைத்த எந்திரங்கள் உடலின் மீது படுகின்றன. இதனால் அந்த எந்திரங்களிலிருந்து வெளிப்படும் சக்தி கை கால் வலி, வயிற்று வலி மற்றும் தீராத எந்த நோயையும் தீர்த்து விடுகின்றன. குழந்தை இல்லாதவர்கள் வீட்டில் மழலை குரல் கேட்கும். ஏவல், பில்லி, சூனியம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் இந்த இடுக்குகளில் நுழைந்து வந்தால் அவர்கள் அதிலிருந்து விடுபடுகின்றனர் என்கிறார்கள். எத்தனை முறை நுழைந்து வணங்கி வருகிறோமோ அத்தனை பிறவிகள் குறையும் என்பது இங்கே காணும் உறுதியான நம்பிக்கை. ஓம் சிவாய நம.